இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்கிற நம்ம வேளச்சேரிக்கு பேக் சைடில் இருக்கிற ஆதம்பாக்கத்தில் தான் இருக்கும். ஆதம்பாக்கத்தில் தான் தண்ணி வந்து ஏகப்பட்ட தண்ணி, தெருவுலலாம் நிறைய தண்ணி ஆயிடுச்சு. கார்பரேஷன்லேருந்து வந்து அதை அப்புறப்படுத்தும் வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் எவ்வளோ தண்ணி பாருங்கள். எப்போவுமே நார்மல் மழையானாலும் இந்த ஏரியாவில் நிறைய தண்ணி வந்துடும். ஒரு கார் வந்து ஆஸ்டாக ஒரு கார் டயர் ஃபுல்லாக முழுகிருச்சு, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. எவ்வளோ தண்ணி பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரோட்டில் அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து இப்போது யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா போனால் வண்டி காரு எல்லாமே முழுகிறோம் அப்படின்றதுனால யாருமே இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காலையில் நைட்டிலேருந்து விடிய விடிய இதேமாரி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. மழை நிற்கிற மாதிரி தெரியல, காற்றும் மழையும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் அதோட கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். எவ்வளோ தண்ணி பாருங்கள். இது ஒரு கார் ஒன்று போகுது. ஆக்சுவலி இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு காருக்கு வர கொண்டு வராரு. அவரும் போகலங்க, அவரும் போகல. அங்கே ஒருத்தர் நடந்து வராரு. எப்படி நடந்து வராரு பாருங்க. கார் கார் குறுக்க வந்துட்டாருங்க. அங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி நடந்து வராரு பாருங்க. அந்த அளவுக்கு தண்ணிங்க, முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிதுங்க அந்த தெருவில். சரியான தண்ணிங்க, பயங்கரங்க. இங்கே ஒரு டிராக்டர் நிற்கிது, அங்கே ஒரு டிராக்டர் இருக்குது. ரெண்டு டிராக்டருமே அங்கே ஒரு டிராக்டர் இருக்குது பாருங்கள். ரெண்டு டிராக்டருமே கண்டினியூஸாக இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கார்கார் பாருங்க, ரிவர்ஸில் போகிறாரு. போக முடியாதுன்னு சொன்னாலும் அவர் கேட்கறது மாதிரி இல்லை. அவரு நான் என்னடா நீங்கள் சொல்கிறது, நான் போயே தீரோண்டான்றாரு போல. சரியான மழைங்க, சரியான மழைங்க. பயங்கரமாக மழை பெய்யுது.